சென்னை அனைத்து தொழிலாளர்களுடைய மாவட்ட மாவட்ட தலைவர் நிறுவனர்
சென்னை மாநகர மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம். அண்ணன் கொளத்தூர் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் உள்ளார்.
மிகுந்த கரகோஷங்களுடன் ராமணனை அன்போடு பாசத்தோடு நேசத்தோடு நாம் எல்லாரும் வரவேற்போம். நம்ம ராமணன் வந்து விட்டார்.
அண்ணன் ராமு அவர்களை தொடர்ந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சென்னை மாநகர சென்னை மாநகராட்சி விடுதலை சிறுத்தை தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் அன்பு அண்ணன் வந்திருக்கிறார்.
ராமண்ணனுக்கு மாநில தலைவர் சால்வை அணிவிப்பார்கள்.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க வேகமா, கை தட்டுங்க வேகமா.
சென்னை மாநகராட்சி விடுதலை சிறுத்தை கட்சி பொதுச் செயலாளர் அன்பண்ணன் அவர்களுக்கு நமது பொருளாளர் சாலை அணிவிக்கிறார்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க.
பேச்சுவார்த்தை கூப்பிட்டுருக்காங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. அதனால நாங்க கிளம்புறோம். அண்ணனுக்கு ரெண்டு வா வார்த்தை பேசணும். நமக்கு தளபதி செய்த நன்மையெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. கொளத்தூர் எப்படி இருக்குன்றது அவங்க சொல்லுவாங்க. நாங்க பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு வந்துடுறோம்.
எல்லோரும் அமைதியாக இருக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பதான் உள்ள போறாங்க, நல்ல செய்தியோட வருவாங்க. தயவு செய்து எல்லோரும் அமைதி காக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நான் சொன்ன மாதிரி ஊருக்கு போகிற எண்ணத்தை மாற்றிங்க. அந்த நல்ல செய்தி வந்த பிறகு தான் நம்ம அடுத்த முடிவு எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு எதிர்பார்க்குற மாதிரி நல்ல செய்தி இல்லைன்னா கண்டிப்பாக நான் நாளைக்கு காலையில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் சேர்மன் ஆஃபீஸ் முன்னாடி கேட்டில் உட்காந்துருப்பாங்க. இதில் என்ன மாற்றம் இல்லை. இந்த செய்தியை நான் எல்லார் சார்பாகவும் பதிவு பண்ணுறேன். அரசாங்கத்துக்கு போகட்டும், அரசாங்கத்துக்கு நான் பேசுகிற செய்தி போகட்டும், சிஎம் செல்லுக்கு போகட்டும். முதல்ல மணி அடிக்கட்டும். அந்த வடிவேல் சொல்கிறாரா சினிமாவில் மணி அடிக்கட்டும். நம்ம அடிக்கிற அடி கண்டிப்பாக வந்து அரசாங்க காதுக்கு போகும். கொஞ்ச நேரத்தில் நல்ல செய்தி வரும். தயவு செய்து பொறுமையாக இருக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஐயா ஐயா ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் வாழ முடியாது என்பதற்கு ஏற்றாற் போல நம்மையெல்லாம் தலை நிமிர வைத்த புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க. எங்களையெல்லாம் கரக்கோர்த்து ஒரே கருத்தோடு கைகோர்த்து வீரநடை போட்டுக் கொண்டிருக்க என்னுடைய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் வழியில் பெருநகர சென்னை மாநகராட்சி டாக்டர் அம்பேத்கர் பணியாளர் சங்கத்தின் சார்பாக பொதுச் செயலாளராகிய கு அன்புதாசன் என்கின்ற வந்த என்னுடைய அன்பு சகோதரர், அனைத்து பணியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஜி ராம் அவர்களே, உங்களையெல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கும் கொளத்தூர் ஜி சரவணன் அவர்களே மற்றும் அனைத்து டாக்டர் அம்பேத்கர் பணியாளர் சங்கத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு நம்முடைய பயணங்கள் வெற்றி பயணங்களும் தொடரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது. நம்மளுடைய வழிகள் மேலே ஆட்சி செய்கின்ற முதல்வர், துணை முதல்வர் அவர்களுக்கு அவருடைய செவிகளுக்கு கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கை போய் சேரும். இத்தனை ஆண்டுகளாக நமக்கான ஒரு